வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மத்திய இணையமைச்சராக பதவி ஏற்றுக்கிட்ட எல் முருகன் இருக்கார் பார்த்தீங்களா, செகண்ட் டைம் வந்து பதவி ஏற்கிறாரு. நம்ம கூட சொல்லியிருந்தோம், இதுக்கு முன்னாடி அமைச்சர்களாக இருந்த பதினேழு பேர் வந்து தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தோல்வி அடைஞ்சிருக்காங்க. அந்த பதினேழு பேர்ல பதினாறு பேருக்கு வந்து மறுபடியும் அமைச்சராகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல. ஒருத்தருக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அது யாரு தெரியுமா? எல் முருகன் அவர்களுக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அப்போ ஒரு அருமையான ஒரு சான்ஸ் வந்திருக்கு. அதை மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாது, அதை வந்து விட்டுறக்கூடாது. போலியான செய்திகள் பரப்பக்கூடிய மீடியாக்கள் மீது ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுத்தா பாஜக தமிழகத்தில் அடுத்த கட்டத்துக்கு போகும் அப்படின்னு நம்ம தொடர்ந்து வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அண்ணாமலை பயங்கரமா சின்சியரா வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஓகே, ஒரு தலைவர்னால என்னென்ன பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் பண்ணி கட்சியை வளர்ச்சி பாதையை நோக்கி நகர்த்தி கொண்டு போய்க்கு இருக்காரு. ரெண்டு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ்ல இருந்து இன்னைக்கு பதினொன்னுல இருந்து பன்னிரெண்டு விழுக்காடு அளவுக்கு கட்சி வளர்ந்துருக்குன்னா அண்ணாமலையுடைய பங்களிப்பு தான் முக்கிய காரணம். இந்த பங்களிப்போட எல் முருகன் அவர்களுடைய பங்களிப்பு இருந்துச்சு அப்படின்னா அடுத்த வேற லெவல் எதிர்பாராத அந்த வளர்ச்சியை வந்து bjp னால அடைய முடியும். எல் முருகன் அவர்கள் என்ன பங்களிப்பு கொடுக்கணும்? ஒன்றும் இல்லை, இந்த பொய்யான செய்திகளை பரப்புறதுக்குன்னே தமிழகத்தில் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா சில மீடியாக்கள் வந்து இருக்கு. காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் நைட்டு வரைக்கும் bjp க்கு எதிராக எங்கெங்கெல்லாம் செய்தி வந்து நடந்திருக்கு, எந்த மாநிலத்தில் எந்த கிராமத்தில் bjp க்கு எதிராக ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்ப்பாங்க. ஒரு சம்பவம் கிடைச்சிருச்சுன்னா இங்கே தமிழ்நாட்டில் பிரேக்கிங் நியூஸை வந்து போடுவாங்க. இப்படி தான் bjp க்கு எதிராக ஒரு ஹேட்டை வந்து கட்டமைச்சு வச்சிருக்காங்க நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியா. சரி, போடக்கூடிய நியூஸு உண்மையான நியூஸாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் பொய்யான நியூஸை வேற எந்த நியூஸும் கிடைக்கலன்னா பொய்யான நியூஸை எடுத்து போட்டு பரப்புறது. இந்த மீடியாக்கள் மீது ஆக்ஷன் எடுத்தாதான் bjp அடுத்த கட்டத்துக்கு போகும் அப்படின்னு நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா. இப்போ எல் முருகன் என்ன சொல்லியிருக்காருன்னா, செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. போன வாட்டி நான் வந்து மினிஸ்டராக வந்து இருந்தேன், இந்த வாட்டி ரெண்டாவது வாட்டி வந்து மினிஸ்டராக வந்திருக்கேன். இந்த வாட்டி மிஸ் இன்ஃபர்மேஷன் பரப்பக்கூடிய பொய்யான செய்திகளை பரப்பக்கூடிய மீடியாக்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாட்டி எல் முருகன் அவர்கள் சொல்லியிருக்காரு. மிக முக்கியமான ஒரு அறிவிப்பாக இதை நான் வந்து பார்க்குறேன். எந்த செய்தி சேனல் வந்து ஃபேக்கான செய்தியை வந்து பரப்புறாங்க அப்படின்னு ரொம்பலாம் எல் முருகன் அவர்கள் கஷ்டப்பட வேண்டாம். சோசியல் மீடியாவில் பாஜகவுடைய ஆதரவாளர்களே ஒரு நாளைக்கு எந்தெந்த மீடியா எப்படியெல்லாம் ஃபேக்கான நியூஸை பரப்புறாங்க அப்படின்னு பாஜகவுடைய தொண்டர்களே எல் முருகன் அவர்களை டேக் பண்ணி சோசியல் மீடியாவில் டெய்லியும் டஜன் டஜனாக செய்திகளை வந்து அனுப்பிக்கிருக்காங்க. டஜன் டஜனாக சோசியல் மீடியாவில் வேண்டுகோளை வந்து முன்வைக்கிறாங்க. அந்த வேண்டுகோளை பார்த்து அதை ஆய்வு செஞ்சு ஆக்ஷன் எடுத்தாலே போதுமானது அப்படிங்கிறதான் பாஜகவினருடைய ஒருமித்த கருத்தாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அருந்ததி ராய் இருக்காங்க பார்த்தீங்களா, எழுத்தாளர் அருந்ததி ராய் இருக்காங்களே, அவங்களுக்கு எதிராக யூஏபிஏ வழக்கு பதிய இப்ப லெப்டினன்ட் கவர்னர் இருக்கார்ல, டெல்லியுடைய லெப்டினன்ட் கவர்னர் இப்ப அனுமதி கொடுத்திருக்காரு அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடியுது. ரெண்டாயிரத்தி பத்துல அமைதியை சீர்குலைக்கக்கூடிய வகையில் ஆன்டி இந்தியா ஸ்பீச்சை வந்து அவங்க பேசியிருக்காங்க, காஷ்மீரில் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே வழக்கு பதிவு வந்து செய்யப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி பத்து அந்த காலகட்டத்திலேயே வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு, எஃப்ஐஆர்லாம் வந்து போடப்பட்டுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க பேசினதுக்கு, ஆன்டி இந்தியா ஸ்பீச் வந்து பேசினதுக்கு, அமைதியை சீர்குலைக்கக்கூடிய வகையில் பேசினதுக்கு ப்ரூஃப் வந்து இருக்கு. அதனால யூஏபிஏ ஆக்டே இதில் வந்து போட முடியும் அப்படின்னு கவர்னர் அனுமதி கொடுத்துருக்காங்க. இது அருந்ததி ராய்க்கு பெரிய ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் இப்போ அடுத்தடுத்து ரெண்டு நாட்கள்ல நான்கு அறிக்கைகளை வந்து திமுக கவர்மெண்ட்டுக்கு எதிராக வெளியிட்டிருக்காரு. தமிழகத்தில் இதுக்காக தான் அண்ணாமலை வேணும், அண்ணாமலையுடைய சேவை தமிழக அரசியலுக்கு தேவை அப்படின்னு நான் தொடர்ந்து சொல்லிக்கிறேன் பார்த்தீங்களா. அதுக்கு காரணம் இதுதான். அண்ணாமலையை எடுத்துட்டீங்க அப்படின்னா திமுகவை கடுமையாக எதிர்க்கக்கூடிய ஒரு தலைவர் வந்து தலைவரை வந்து மிஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஓகே, அதிமுக பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று நாட்களில் அவங்க ஒரே ஒரு அறிக்கை தான் திமுக கவர்மெண்ட்டுக்கு எதிராக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அறிக்கை அப்படின்னா, திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா சிபிஎம் அலுவலகத்தை வந்து அடிச்சு நொறுக்குனாங்க பார்த்தீங்களா. சாதி மறுப்பு திருமணம் செஞ்சதுனால சிபிஎம் ஆஃபீஸை வந்து அடிச்சு நொறுக்குனாங்களே. தேசிய கட்சியுடைய ஒரு அலுவலகத்துக்கு இந்த நிலைமை அப்படின்னா தமிழகத்தில் மற்ற சாமானிய மக்களுடைய நிலைமை என்ன, சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமாக இருக்கு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு அறிக்கையை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அண்ணாமலை நான்கு அறிக்கையை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதிமுகவை இதுலையும் லீடிங் எடுத்திருக்காரு அண்ணாமலை. முந்தானேத்து பார்த்தீங்க அப்படின்னா காவேரி விவகாரம் தொடர்பாக ரெண்டாவது அறிக்கை என்ன அப்படின்னா, திருச்சியில் இருக்கக்கூடிய எஸ்ஆர்எம் ஹோட்டலை வந்து மூடுவதற்கான முயற்சியை வந்து திமுக கவர்மெண்ட் வந்து பண்ணிக்கிருக்காங்க. அருண் நேரு இருக்காரு பார்த்தீங்களா, அருண் நேருக்கு எதிராக பாரிவேந்தர் வந்து போட்டிட்டார்ல, அதுல வந்து கோபம் அடைஞ்சுதான் இப்போ வந்து திமுக கவர்மெண்ட் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக பாரிவேந்தர் அவர்களுக்கு சொந்தமான எஸ்ஆர்எம் ஹோட்டலை மூடுவதற்கான முயற்சியை வந்து இப்போ வந்து இறங்கியிருக்கு. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது அப்படின்னு ரெண்டாவது அறிக்கையை ரிலீஸ் பண்ணாரு. இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, கோயம்புத்தூர்ல முப்பெரும் விழா வந்து எடுக்கிறாங்களே, கோயம்புத்தூர்ல எவ்வளவு பிரச்சனைகள் வந்து இருக்கு, பேசிக்கான அடிப்படையான விஷயங்கள் கூட கோயம்புத்தூர்ல இல்லை, மிஸ்ஸிங்கு. அதெல்லாம் வந்து நிறைவேற்றாம முப்பெரும் விழா கோயம்புத்தூர்ல நடத்துறது வெக்கக்கேடானது அப்படின்னு மூணாவது அறிக்கை ரிலீஸ் பண்ணியிருந்தார் அண்ணாமலை. இன்னைக்கு நாலாவது அறிக்கை என்ன அப்படின்னா, கொலை நகரமாகும் தலைநகரம் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு வந்து கொடுத்திருக்காரு. திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே தமிழ்நாடு வந்து சமூக விரோதிகளுடைய கூடாரமாக மாறிடுச்சு. என்சிஆர்பி உடைய ரிப்போர்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா பெண்கள், முதியோர்கள், குழந்தைகளுக்கு எதிராக குற்றங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய மாநிலங்கள் பட்டியலில் தமிழ்நாடு வந்து இருக்குது. நேற்று பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய மகளிர் அணியுடைய மாநில பொதுச் செயலாளர் நதியா அவர்களுடைய கணவர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் வந்து கூலிப்படையினர்னால பட்ட பகல்ல வந்து அவர் மீது கொலை முயற்சி வந்து நடந்திருக்கு. அதுவும் எங்க தெரியுமா, பட்ட பகல்ல அண்ணா நகர் பகுதியில துணை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்துக்கு பக்கத்திலேயே இது நடந்திருக்கு.
காலையில் பகலில் இது மாதிரி போலீஸ் ஸ்டேஷனு, கோர்ட்டு, பொது இடம், இது மாதிரி டிராஃபிக் ஜாம் அதிகமாக இருக்கக்கூடிய இடம், இங்கேயே கொலை சம்பவம், கொலை முயற்சி சம்பவம்லாம் அதிகமாக நடந்துக்கிருக்கு. இதுலேருந்தே தெரியுது தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எவ்வளோ மோசமாக இருக்குன்னு தெரியுது அப்படின்னு அண்ணாமலை ஒரு அறிக்கை வந்து கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து, அதாவது மே ஒன்றாம் தேதியிலேருந்து இப்போ வரைக்கும் சென்னையில் எவ்வளவு கொலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகைகள், மீடியாக்களில் வந்து அந்த செய்திகளில் வந்து அந்த தலைப்பை வந்து நான் வந்து வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டேட் வாரியாக, தேதி வாரியாக நடந்த அந்த கொலை சம்பவங்கள் பற்றி அந்த செய்திகளுடைய அந்த தலைப்பை வந்து அண்ணாமலை வெளியிட்டிருக்காரு. மொத்தம் பதிமூணு கொலைகள் வந்து நடந்திருக்கு சென்னையில். பார்த்துக்கோங்க, இதெல்லாம் மீடியாக்கள், செய்தி நிறுவனங்கள், பத்திரிகைகள் போட்ட அந்த தலைப்பு, அந்த கொலைக்கு போட்ட தலைப்பு அப்படின்னு சொல்லிட்டு பதிமூணு நம்பர்ஸை வந்து கொடுத்துருக்காரு. அதனால சட்டம் ஒழுங்கை வந்து முதலமைச்சர் வந்து காக்கணும். அப்படி வந்து காக்கிறதுக்கு ஆக்ஷன் எடுக்காம யாரோ எழுதி கொடுத்ததை வந்து படிச்சுக்கு இருக்காரு ஸ்டாலின் அவர்கள், படிச்சுக்கு இருக்காரு. அதனால அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அண்ணாமலை அவர்கள் இப்போ நாலாவது அறிக்கையை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இப்போ அடுத்தடுத்து அண்ணாமலை அவர்கள் வெளியிடக்கூடிய அறிக்கை தமிழக அரசியலில் ஒரு விவாத பொருளாக பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.